என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தங்கை கீர்த்தியாவுடைய அந்த இறுதி மரியாதையானது நல்லபடியாக நல்லடக்கமானது நடைபெற்று முடிந்தது. இதில் நம் இளைஞர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு, அது எப்பவும் மாதிரி தான். ஏன்னா இறந்த இறப்பில் நம்ம மக்கள் இளைஞர்கள் வந்து கூடுறதுங்கிறது வந்து அது தென் மாவட்டமாக இருக்கட்டும் வட மாவட்டமாக இருந்தாலும் அப்படி தான் இருக்கும் போல் இருக்குது. அதே போல் நம்ம இளைஞர்கள் நடந்து கொண்ட ஒரு சில விதங்கள், ஒரு சிலர் நடந்துக்கிட்ட, அதாவது கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் கலந்துருப்பாங்க. இந்த ரெண்டாயிரம் பேரில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் கூட சொல்ல முடியாது. அந்த இருபது நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த செயல் என்பது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தம் அளித்தது. ஏன்னா போகிற வார வாகனங்களை இடையில மறிக்கிறதுங்கிறதும், அப்புறம் வந்து தேவையற்ற கோஷங்கள் போடுறங்கிறதும், அதே போல் தேவையற்ற பேச்சுகள் பேசுகிறதும், அந்த மாதிரியான செயல்கள் வந்து இருந்தது. ரொம்ப வருத்தம் அளித்தது. நீங்கள் வந்து இந்த இறுதி மரியாதையில் கலந்துக்கிட்டது எனக்கு மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான், சரிங்களா? ஏன்னா இதே கூட்டம் இந்த இரண்டாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு நாளாக நடுக்காவேரியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்களாக வந்து இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்த கூட்டம் ஏன் இதற்கு இடையில வரல அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து எனக்கு எழும்புது. இப்போ நாங்கள்லாம் வந்து தென் மாவட்டத்தை சார்ந்தவங்க. இன்னைக்கு இங்கே என்ன நிகழ்வு நடக்குது, மக்கள்கிட்ட வந்து அந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும், ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும், எத்தனை இயக்கங்கள் வராங்க, அவங்க எந்த மாதிரி கண்டன குரலை எழுப்புறாங்க, இந்த அரசுக்கு இதுக்கு மேலே வந்து எப்படி அழுத்தம் கொடுக்கறது, இன்னும் பல்வேறு இயக்கங்களை எப்படி அழுத்தம் கொடுக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம மக்கள் பார்வை கொண்டு போகிறோம். இங்கே என்ன நிகழ்வு நடக்குது அப்படின்றத மக்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள்ட்ட அந்த ஒரு ஊடகமாக இன்னைக்கு இந்த தமிழகத்தில் எத்தனையோ ஊடகங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த ஊடகங்கள்லாம் அரசியல்வாதிகளுக்கு மட்டுமே இருக்குது, இந்த மாதிரி பாமர மக்களுக்கு வந்து கிடையாது. ஆனால் அவங்க வந்து இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வை வந்து எடுத்து போகிறது கிடையாது. அதனால் நம்ம ஒரு ஊடகத்தை ஒன்று கட்டமைச்சு நம்ம மக்களுக்கான ஒரு ஊடகமாக வந்து நடத்திட்டு இருக்கோம். அந்த செய்திகளை வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து கடத்துகிறோம். அதனால தான் மக்கள்கிட்ட வந்து ஓரளவு தெரியப்படுது. அப்படி இருக்கும்போது நாங்களே வந்து இங்கே இருக்கிறோம். அதாவது உங்களை வந்து போராட்டத்தில் நெதம் வந்து உட்காந்துக்கங்க, இந்த பதினஞ்சு நாளாகவே வந்து உட்காந்துக்கங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அதாவது நீங்கள் வேலை வெட்டிக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வந்துட்டு மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலேயாவது அந்த இடத்தை நிரப்பும் அளவிற்கு மக்கள் வந்து பெருந்திரளாக கலந்துருக்கலாம். அதுவும் அந்த கிராமத்தை சுற்றியுள்ள இளைஞர்கள் கலந்து கொண்டாலே இன்னும் வீரியமாக இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தா ஒவ்வொரு இளைஞரும் அடையாளப்படுத்தி, அண்ணே அந்த அங்கிட்டு ஒரு கோயில் தெரியுதா, அதே நம்ம ஊர், அண்ணே இங்கிட்ட ஒரு தண்ணி டேங்க் தெரியுதா, அதே நம்ம ஊர், இந்த அங்கிட்டு ஒரு ஒரு டவர் தெரியுதானே, அதே நம்ம ஊர் அப்படின்னு ஒவ்வொரு இளைஞர்களும் தன்னோட ஊரை வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க. ஆனால் இவங்க பெரும்பான்மையான அங்கே உள்ள இளைஞர்கள் ஒரு ஊருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது இளைஞர்னாலும் அங்கே இருக்க ஒரு பத்து ஊரில் நினச்சி பாருங்கள், இந்த அழுத்தமானது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆறு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரை ஒரு மூணு மணி மூணு மணி நேரம். உங்கள் ஊரில் வந்து ஐநூறு கிலோமீட்டர் ஒன்றும் இல்லையே, ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கலாம், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கலாம், வரலாம்ல. அப்படி வந்தால் என்ன ஆகும்னா உங்கள் மேலே தேவையில்லாத வழக்குகளும் பதியப்பட போகிறதும் கிடையாது. ஒரு அழுத்தம், அரசுக்கான ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ இளைஞர்கள் கூடுறது என்ன, வண்டி ஆரணம் என்ன? ஆனால் அங்கே உள்ள இளைஞர்கள், அந்த ஊரை சார்ந்தவர்கள் வலியும் வேதனையோடும் கோஷம் போட்டுட்டு வராங்க. என்னன்னா வந்து கைது செய், கைது செய், காவல் ஆய்வாளர் சர்மிளாவை கைது செய் அப்படின்றத கோஷம் போடுறாங்க. என்ன கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் போடுறாங்க. அன்பு தங்கைக்கு கீர்த்தியாவுக்கு வந்து வீர வணக்கம் செலுத்துறாங்க. அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. ஆனால் மற்றவங்கள நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்னமோ வண்டியில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆரணை வந்து அதிகமாக அடிச்சுக்கிட்டே வாரீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் நல்லா திருகுறீங்க. அது மற்றவங்களுக்கு இடையூறை கொடுக்குதே தவிர்த்து வந்து எரிச்சலை கொடுக்குதே தவிர்த்து வந்து, ஆனால் இது அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு கொண்டு போவதுக்கோ இல்லை இது காவல்துறைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறதுக்கான ஒரு செயலாக இருந்திருக்காது. வந்த அனைத்து பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டன குரல்களை எழுப்பியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஒருத்தெல்லாம் போதையில் என்ன பேசுகிறோமே தெரியாமல் பேசுகிறோம் தம்பியெல்லாம் ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஆ இன்னைக்கு மதுவால தான் ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு பக்கட்டும் பிரச்சனை. நேற்று இரவெல்லாம் நடந்த நிகழ்வை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் மது அருந்தாத வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஆனால் அருந்திட்டாருன்னா ஒரு வித்தியாசமாக இருப்பார்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த மனநிலையில் இருக்காங்க அப்படின்றத பாருங்க. அப்போ நமக்கு என்ன தேவை, எதற்காண்டி போராடுறோம், எதற்காண்டி போராடக்கூடாதுன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு அமைதியான ஒரு ஊர்வலத்தில் இவ்வளோ ஒரு சைன் ஆரணத்தை வந்து அதிகமாக அடிச்சுக்கிட்டோம், என்ன அதே மாதிரி ஆக்சிலேட்டரை திருகிக்கிட்டோம். இது வந்து பிறர்களை வந்து எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு செயல். இதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒன்று சொன்னாங்க, பரவாயில்லப்பா இந்த இதுலேயாவது வந்து எந்த பஸ்ஸுகளில் எதுவும் தொந்தரவு இல்லாமல் வந்துட்டாங்க. இதே எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் அங்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பயில பண்ணுற இதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் சும்மா வந்து சேப்பச்சையை தலையில் ரிப்பனை கட்டிட்டு ஆடுறனாலேயோ கொடியை பிடிச்சிட்டு சுற்றுறனாலேயோ சமூக முன்னேற்றம் எங்கும் பெருசாக அடைந்துட போகிறது கிடையாது. முதல் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. படிக்கிறவன் கல்வியில் முன்னேறணும், தொழில் செய்கிறவன் தொழிலில் முன்னேறணும்னு நினைக்கணும். அதில் இருந்துட்டு சமூகத்துக்கு என்னால் பண்ண முடியும்னு பண்ணணும். படிக்கக்கூடிய இளைஞர் தயவு செஞ்சு இந்த சமுதாய களத்துக்கு, சமூக உணர்வோட ஒரு போராட்ட களத்துக்கு தயவு செஞ்சு வராத. ஒரு தொழில் நடத்துறியா, உன்னால் முடிஞ்சது அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படி நீங்கள் போகிறது அப்படின்றத முயற்சி செய்யுங்க. உங்களால் முடிஞ்சது. அதனால் வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு சந்தோஷம்தான். ஆனால் இனிமேல் இந்த பகுதியில் யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, யாருக்கும் நடக்குது அப்படின்ட்டு இல்லாமல் ஸோ அவங்களும் நம்ம குடும்பம் தான் அப்படின்னு நினச்சி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு உறுதுணையாக நில்லுங்க. அப்போ தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் அந்த ஊரை சார்ந்தவங்க ஐம்பது பேரும் அணி திரண்டு வருவாங்க. யாருக்கும் நடக்குது எவருக்கும் நடக்குது நீங்கள் கடந்து போனீங்க அப்படின்னா இன்றைக்கி ஐயா தினேஷ் மீது போடப்பட்ட பொய் வழக்குகள் மாதிரி நாளைக்கு உங்கள் மீதும் பொய் வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படும். உங்கள் வீட்லேயும் இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நடக்கும். அதனால் இனி வரக்கூடிய காலங்கள்லேயாவது வந்து இந்த தஞ்சை பகுதியில் டெல்டா பகுதிகளில் வந்து தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் ஒற்றுமையோடு இருக்கணுன்றதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறேன். நம்ம நான் பேசின விஷயம் நம்ம இளைஞர்கள் யாரையா வந்து வருத்தப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய உரிமையில தான் நான் வந்து உங்களை சத்தம் போடுறேன். அதனால் வந்து இனிமேலாவது வந்து நம்ம இளைஞர்கள் வந்து இருங்க, தயவு செஞ்சு மதுவுக்கு அடிமையாக இருக்காதீங்க. ஏதோ திருவிழா தேதி ஜாலியாக பண்ணுறீங்க, ஏதோ ஓகே. துக்க நிகழ்வு வந்துக்கிட்டு நீங்கள் தண்ணியை போட்டுக்கிட்டு அவங்களுக்கு பிரச்சனை இழுத்துற வேலையாக பண்ணாதீங்க. அதை ஒரு சிலர் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதை நானே அவங்கள கண்டித்தேன். அது நேரில் ஓடும்போது கூட திட்டுனதை கவனிச்சிருப்பேன் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து உரிமையில தான் அதெல்லாம் நான் வந்து பேசுகிறேனே தவிர்த்து வந்து மூணாவது மனுஷன் நினச்சில்ல. என் தம்பி ஒரு தப்பு பண்ணாலோ என் அண்ணன் ஒரு தப்பு பண்ணாலோ நான் எப்படி கண்டிப்பேனோ அதே போல தான் இன்றைக்கி நான் எல்லாத்தையும் கண்டித்தேன், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் தவறுகளை எடுத்துக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ வரக்கூடிய காலங்கள்லையாவது வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் ஒற்றுமையோடு இருங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அவருக்கு ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.
காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், கீர்த்திகாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், கீர்த்திகாவுக்கு நீதி வேண்டும், என் தங்கை கீர்த்திகாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், என் தங்கை கீர்த்திகாவுக்கு நீதி வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
பாண்டியர் டிவி, பாண்டியர் டிவியில் போட்டுவிட்ருக்கேன் லைவ். மூவேந்தரில் போடலை, பாண்டியர் டிவியில் தான் போட்டிருக்கேன்.
கர்மிகாவை கண்டிக்கிறோம்.